அனைவருக்கும் வணக்கம். தேசிய மக்கள் சக்தி கட்சியினுடைய சார்பாக இன்று விநாயகர் தாமோதர சாவர்க்கருக்கு பெருமைகளை தந்து கொண்டிருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய போக்கை கண்டித்து அவருக்கு பாரத ரத்னா வழங்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை வைக்கப்பட்டால் அது நிராகரிக்கப்பட வேண்டும் என்பதை வலியுறுத்தி இந்த மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை நடத்தி நடத்தியிருக்கிறோம். இந்த ஆர்ப்பாட்டத்திலே விநாயகர் தாமோதர சாவர்க்கரை பற்றிய பல்வேறு தகவல்களை இங்கே நாங்கள் பகிர்ந்து கொண்டிருக்கிறோம். அவர் சாவர்கர் ஏறத்தாழ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சுகளிலே அந்தமான் சிறையிலிருந்து வெளியே வந்து விட்டார். வெளியே வருவது வருவதிலே எட்டு முறைக்கு எட்டு முறைகளுக்கு மேலாக அங்கே சலுகை வேண்டும், மன்னிப்பு வேண்டும் என்று கடிதம் எழுதினார். இந்த ஆங்கில அரசாங்கத்துடன் ஒத்துழைப்பதற்கு தயார் என்றார். இந்திய சுதந்திர போராட்டத்திலே கலந்து கொள்ள மாட்டேன் என்று சொன்னார். இப்படிப்பட்ட சொல்லி பல்வேறு கடிதங்கள் மூலமாக அவரும் அதற்கு முன்னதாக சில மாதங்களுக்கு முன்பு அவருடைய அண்ணனும் அவருடைய சகோதரனும் விடுதலை செய்யப்பட்டார்கள். அவர் கடிதம் எழுதும் போது அங்கே இருக்கக்கூடிய விடுதலை போராட்ட வீரர்களுக்கு சாதகமாக எதுவும் எழுதவில்லை. அவர் கடிதம் எழுதிய ரெண்டே ரெண்டு விஷயங்கள் தான். ஒன்று, எங்களுக்கு மன்னிப்பு வேண்டும், எனக்கு வேண்டும், என் சகோதரனுக்கு வேண்டும். இரண்டாவது, நாங்கள் ஆங்கில அரசாங்கத்துடன் ஒத்துழைக்க தயார். இப்படித்தான் அவர் கடிதம் எழுதினார். கடிதம் எழுதி ஒரு கண்டிஷனின் பேரில் பல்வேறு பல்வேறு நிபந்தனைகளின் பேரில் அவர் மராட்டிய மாநிலத்திலே ரத்தினகிரி என்ற இடத்திலே இருந்தார். அங்கே ரத்தினகிரி இடத்துல இருந்து கொண்டு அங்கிருந்து ஆர் எஸ் எஸ் வேலைகளை செய்தார். அப்பொழுது ஜனசங்கத்திற்கு தேவையான உதவிகளை செய்தார். அப்ப இருந்த அப்பொழுது இருந்த அகில இந்திய பாரத சங்கத்திற்கு தேவையான உதவிகளை செய்தார். இப்படிப்பட்டவர் தான் சாவர்கர்.
பாத்தீங்கன்னாக்கா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்னு வரைக்கும் நீங்க கேட்ட கேள்விக்கு நான் பதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்னு வரைக்கும் அவர் வந்து ஒரு சு- இந்திய சுதந்திரத்திற்காக போராடி கொண்டிருக்கின்றார். இந்திய சுதந்திரம் பெறணும்ட்டு புத்தகங்கள் எழுதுபவர் ஒரு ரைட்டர், அவரு எழுதிக்கிட்டு இருக்கார். இது எங்கிருந்து எழுதுறாரு? அமெரிக்கா, இது லண்டன்ல இருந்து எழுதுறாரு, யூகேல இருந்து. அங்க இந்தியன் சபைன்னு அங்க ஏற்கனவே இருக்கு. அதுல எல்லாம் இருந்துட்டு பண்ணிட்டு இருக்கும்போது இங்க கூடுதல் அங்க இருந்து ஆர்ம்ஸ் எல்லாம் இங்க சப்ளை பண்ணி ஊக்குவிக்கிறார். டெரரிஸ்ட, தீவிரவாதத்தை ஊக்குவிக்கிறதுனால இங்க வந்து சில கொலைகள் நடைபெறுகிறது. அதுல ஒரு கொலை தான் ஜாக்சன் என்று சொல்லக்கூடிய ஒரு அதிகாரி. அந்த கொலை வழக்குல இவர் தான் முதல் குற்றவாளி என்று தீர்மானித்து பிரிட்டிஷ் அரசாங்கம் அவரை நாடு கடத்துகிறது. அந்த நாடு கடத்தி இங்க வரும்போது அவர் பிரான்ஸ் நாட்டுல, அவரு அந்த கப்பல்ல வந்து கொண்டிருந்த பிரான்ஸ் நாட்டுல அவர் எஸ்கேப் ஆயிட்டு அவர் க- கப்பலை விட்டு ஓடிடுறாரு. ஆனா அங்க அசைலம் தேடுறாரு. யார்? பிரான்ஸ் நாட்டுல எனக்கு ஆஹ், இது கொடுங்க, எனக்கு எப்படியாச்சும் கொடுங்க, நான் இங்க ஸ்டே பண்ணி அசைலம் கொடுங்கன்னு கேட்கிறாரு. ஆனா பிரான்ஸ் நாடு என்ன பண்ணுதுன்னா அவரை பிடிச்சு எடுத்துட்டு போயிட்டு மீண்டும் பிரிட்டிஷாரிடம் ஒப்படைத்து விடுகிறார்கள். பிரிட்டிஷார் என்ன பண்றாங்க, அதுக்கப்புறம் அவரை இங்க கொண்டு வந்து ஜாக்சன் கொலை வழக்குல ஐம்பது ஆண்டு காலம் தண்டனை கொடுத்து அந்தமான் சிறைக்கு அனுப்புறாங்க. ஆனா அந்த ஐம்ப போன பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து பதினொன்னு அன்னைக்கு உடனே மன்னிப்பு கடிதம் எழுதுகிறார். மன்னித்திடுங்கள், நான் தவறு செய்து விட்டேன், உங்களுக்காக உழைக்கிறேன், உங்கள் கால்களிலே விழுகிறேன் அப்படின்னு எழுதுறாரு. நிராகரிக்கப்படுது. கிட்டத்தட்ட எட்டு முறை அவர் எழுதி அப்ப கூட பல முறை அவருக்கு கொடுக்க மாட்டேன்னு சொல்லி கடைசியா எட்டாவது முறை மட்டும் கொடுக்குறாங்க. ஏன்னா இவர் நான் அடிமையா வேலை செய்யறேன், உங்களுக்காக செய்யறேன், ம- க- நிச்சயம் உங்களுக்கு எதிர்ப்பா செய்ய மாட்டேன்னு இவர் அடிபணிந்ததுனால இவருக்கு கொடுக்குறாங்க. அப்ப கூட மகாராஷ்டிரா ரத்னகிரி மாவட்டத்துல மட்டும் இருக்கணும், வெளியே வரக்கூடாதுன்றாங்க. ரத்னகிரி மாவட்டத்துல மட்டும் இருக்கிறதுனால இவர் அங்க இருந்து முதல்ல யாரையும் சந்திக்கிறதுக்கு அனுமதி இல்லைன்னு சொல்லி போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் அரசாங்கம் இவருடைய செயல்பாடுகளை பார்த்து இவர் பிரிட்டிஷ் அரசாங்கத்துக்கு சாதகமா செய்யறதுனால இவருக்கு மக்கள் வந்து போக விஸ்டஸ் அனுபவிக்கிறாங்க. அப்பதான் கோட்சே போய் சந்திக்கிறது, அதுக்கப்புறம் தான் கொலை நடைபெறுகிறது. ஆனா கொலையில குற்றவாளி என்று சாட்டப்பட்டாலும் சாட்சி ஆதாரங்கள் நிரூபிக்கப்படாதனால் இவர் விடுதலை செய்யப்படுகிறார். அவ்வளவுதான் அதனுடைய சாராம்சம். இப்பேற்பட்ட அரசாங்கத்திற்கு செய்தவர் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுல காங்கிரஸ் அரசாங்கம், ஆட்சியில இருந்த காங்கிரஸ் அரசாங்கம் இந்த குவிட் இந்தியா, அதாவது உலக போர்ல வந்து கலந்து இந்திய மக்கள் கலந்து கொள்ள சொல்லும் போது எங்களுக்கு தேவையில்லை இந்த பதவிகள்னு சொல்லி எல்லாரும் ராஜினாமா செய்யும் போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதுல மறுபடியும் இவரு முஸ்லீம்களோட கை கோர்த்து, அதற்கு முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலுல இந்து மகாஜன சபை அகண்ட பாரதம் இந்து பாரதம் என்று பேசினவரு முஸ்லிம்களோட கூட கை சேர்த்துக்கிற கூட்டணி சேர்த்துக்கிட்டு இவர் ஆட்சி அதிகாரத்திற்கு வராரு. இவர் சொல்றதெல்லாம் உலக நாடுகள்ல மிடில் ஈஸ்ட்ல மட்டும்தான் முஸ்லீம் கிறிஸ்டியானிட்டி இருக்கணும், கம்யூனிஸ்டுகள் இருக்கணும், இங்க இருக்கவே கூடாது. இந்திய நாட்டுல இது இந்தியர்களுக்கான நாடு, இந்துக்களுக்கான நாடு அப்படின்னு சொல்றது. அதனுடைய சாயல் தான் இன்னைக்கு அகண்ட பாரதம் பேசிக் கொண்டிருக்கின்ற பாஜக. அதுதான் ஒரு நாடு ஒரு தேர்தல், இந்த இதெல்லாம்
சார், இந்துக்களுக்கான நாடுன்னு சொல்லும்போது முஸ்லீம் லீக் எப்படி அவர் கூட கை கொடுத்தாங்க? அதுல முரண்பாடு இருக்கு.
அதுதான் அந்த முரண்பாடு தான் இப்ப எதிர்க்க வேண்டிய கட்டாயத்துல இருக்கும். இவர் எந்த சூழ்நிலைக்கு ஆங்கிலேயனோட போய் ஏன் கை கொடுத்தாரு, ஏன் அவர் காலில் விழுந்தாரு, ஏன் பூஜா தூக்கினாரு? சோ எப்படியும் எனக்கு ஆட்சி அதிகாரம் எனக்கு எது எனக்கு அங்கீகரிக்கப்படணும், எனக்கு விடுதலை வேணும், நான் உங்க கூடயே இருக்கிறேன்னு சொன்னவர் தான் இவரு. சோ இவர் உயர்ந்த ஜாதியான இவரு எல்லாம் சொன்னார். அம்பேத்கரையே நீ புத்திச மீட்டிங் நடத்தின மிகப்பெரிய புத்திசம் மாநாடு நடத்தி காமிச்சவர் அம்பேத்கர். ஆனா நீ என்ன நாடு மாநாடு காட்டுற, புத்திசமும் இந்து தாயா அப்படின்னு சொன்னவர் தான். அதனாலதான் உங்களுக்கு அவ்வளவு பெரிய கூட்டம் வந்ததுன்னு சொன்னவர் தான் இந்த சாவர்க்கர். இவரை இவரை வந்து பாடத்திட்டத்துல கொண்டு வர்றதுக்கு சமீபத்துல இவருடைய பிறந்த நாளைக்கு இந்து மகாஜன சபை ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றியுள்ளது. ரூபா நோட்ல அவருடைய படத்தை பதிக்கணும், அவரு பாரத ரத்னா கொடுக்கணும், இவருடைய வரலாற்றை பத்திரிகை புத்தகங்கள்ல கொண்டு வரணும், பாட புத்தகங்கள்ல. இது தவறான போக்கு, வரலாற்றை மாற்றி அமைக்கும் போக்கு, நமக்கு எதிரான போக்கு. நாம எல்லாம் சகோதரர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கும் நாடு இது. அதனால நம்ம எதிர்க்க வேண்டிய கட்டாயம் இருக்கிறதுனால இப்பேற்பட்ட தவறானவர்களை சித்தரிக்க கூடாது, கொண்டு வரக்கூடாது என்பதுதான் நம்முடைய நோக்கம்.